Hi friends, welcome to Pavithra Life Journey. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து வீட்டுக்கு தேவையான ஒரு மாதத்துக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நான் இதில் வாங்கியிருக்கேன். என்னென்ன வாங்கலை அதெல்லாம் நான் வேறு எங்கே வாங்குகிறேன் அப்படின்றது தாங்க இதில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். எவ்வளோ கம்மியாக நம்ம பட்ஜெட் போட்டு நம்ம மளிகை சாமான் வாங்குகிறோம் அப்படின்றத தான் டீட்டெயிலாக காமிக்கிறேன். இப்போ என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத நான் காமிக்கிறேன். இது வந்து என்னுடைய ஸ்டோரேஜ் பாக்ஸஸ். இதில் தான் பேலன்ஸ் இருக்க ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இதெல்லாம் ஆல்ரெடி இருக்கிற ஸ்டோரேஜ் ஐட்டம்ஸு. இப்போ ஒன்று ஒரு ஒரு ஐட்டமாக நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறேன். எங்கள் வீட்டில் மொத்தம் 5 மெம்பர்ஸ் இருக்காங்க. அது இல்லாமல் 2 கிட்ஸ் இருக்காங்க. இப்போது வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து நான் எண்ணெய் வந்து மொத்தமாக நான் வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா 3 லிட்டர் தான் நான் எண்ணெய் வாங்குகிறேன். தீப எண்ணெய் வந்து ஒரு 1/2 லிட்டர் வாங்குகிறேன். ஆல்ரெடி 1/2 லிட்டர் வீட்டில் இருக்குது, அதனால் நான் 1/2 லிட்டர் மட்டும் வாங்கியிருக்கேன். தீப எண்ணெய் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து 3 லிட்டர் நான் வாங்குகிறேன் அப்படின்னா ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ரேஷன் கார்டு வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி ரேஷனில் வந்து நம்மளுக்கு ஆயில் கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து 2 ரேஷன் கார்டு இருக்குது. என் மாமியாருக்கு ஒரு ரேஷன் கார்டு, எனக்கு ஒரு ரேஷன் கார்டு, 2 கார்டு வச்சுருக்கோம். ஸோ 2 லிட்டர் எண்ணெய் நாங்கள் அதில் வாங்குவோம். ஸோ அதனால் ஒரு மாதத்துக்கு 5 லிட்டர் எண்ணெய் எனக்கு போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் சேமியா பேக்கெட் ஒரு 7 பேக்கெட் வாங்கியிருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து மேக்ஸிமம் மொத்தம் 5 மெம்பர்ஸ் இல்லை, மேக்ஸிமம் நான் வந்து மினிமம் வந்து 3 பேக்கெட்ஸ் நான் செஞ்சால் மட்டும்தான் ஒரு நைட் டின்னருக்காக இருக்கட்டும் எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் என் பொருட்கள் எல்லாமே எங்கள் வீட்டுக்கு தேவையானதை நான் வாங்கியிருக்கேன். அப்புறம் ரவை பார்த்திங்கன்னா நாகா ரவை தாங்க நான் எப்போவுமே யூஸ்வலாக வாங்குவேன். அது வந்து வறுத்தது தான் நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் இது நாகா ரவை வந்து பார்த்திங்கன்னா நான் 2 கிலோ வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் நாகா மைதா வாங்கியிருக்கேன். மைதா வந்து என்ன பர்பஸ்ன்னு பார்த்திங்கன்னா, நான் இப்போ கேக்கு அதை கேக் பண்ண அந்த மாதிரி ஏதாவது செய்யறதுக்காக பசங்களுக்கு எப்போயா செஞ்சு கொடுப்பேன். ஸோ அதுக்காக வந்து மைதா வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி கேக் வீடியோஸ் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து சால்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் டாட்டா சால்ட்டு வாங்கிப்பேன் சாப்பாட்டுக்கு போட்டுக்கிறதுக்கு. அது இல்லாமல் சமையலுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதுவே கொஞ்சம் நல்லது. ஸோ கல் உப்பு யூஸ் பண்ணுவேன். அப்புறம் சால்ட் வந்து நான் மற்ற எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் நெய் வாங்கியிருக்கேன். பசங்களுக்கு ஏதாவது தோசையில் ப்ரெட்டில் இந்த மாதிரி நெய் போட்டு யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு 100 கிராம் நெய் பாட்டில் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு 2 கிலோ வாங்கியிருக்கேன். எப்போயுமே நார்மல் பருப்பை விட லூஸில் வாங்குறத விட இந்த மாதிரி உதயம் பருப்பு இந்த மாதிரி பிராண்டட் வாங்குறது வந்து நல்லா உபிரி வரா மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதில் நான் ஃபஸ்ட்லாம் லூஸில் தான் வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் இந்த மாதிரி பேக்கெட்டில் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ உதயம் பருப்பு வந்து நான் 2 கிலோ வாங்கியிருக்கேன். அது வந்து டப்பாவில் கொட்டியாச்சு. அதுக்கப்புறம் துவரம் பருப்பு வந்து ஆல்ரெடி வந்து இது வந்து ரேஷனில் வாங்கின பருப்பு தான். இது ஆல்ரெடி கொஞ்சம் இருக்குது. இந்த பருப்பும் கொட்டிட்டு இப்போ வாங்கினது வந்து நான் 1/2 கிலோ துவரம் பருப்பு மட்டும்தான் வாங்கியிருக்கேன். துவரம் பருப்பும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து 1 கிலோ கொடுப்பாங்க ரேஷனில். ஸோ எங்களது 2 கார்டு, ஸோ 2 கிலோ பருப்பு எங்களுக்கு மாதத்துக்கு அதிலேயே வந்துடும். அதில் வந்து ரேஷன் பருப்புன்றது எப்பவுமே ரொம்ப ரேட்டு கம்மி. பருப்பும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். நம்ம நல்லா கழுவிட்டு ஊற வச்சு நம்ம செஞ்சோம்னா நல்லா தான் இருக்கும். ஸோ அதனால் பருப்பு, துவரம் பருப்பு நான் அங்கே வாங்கிடுவேன். 1/2 கிலோ மட்டும் தான் நான் வாங்கியிருக்கேன். அப்புறம் காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு வந்து 1 கிலோ வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வெல்லம் வந்து எந்த பர்பஸும் இல்லை. ஸோ பாப்பாவுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது செய்யறதுக்கு ஏதாவது அடிஷ்னலாக வெல்லம் ஏதாவது தேவைப்படுமேன்றதுக்காக எப்போவுமே ஒரு 1/2 கிலோ வெல்லம் வாங்குவேன். சர்க்கரையும் பார்த்திங்கன்னா நான் 1 கிலோ சர்க்கரை மட்டும் தான் வாங்கியிருக்கேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கேக் ஏதாவது செய்யறதுக்காக கடை சர்க்கரை வாங்கியிருக்கேன். ரேஷனில் வந்து எங்களுக்கு வந்து 2 கிலோ சர்க்கரை போடுவாங்க. ஸோ அந்த சர்க்கரை தாங்க நான் ரேஷன் அதில் வாங்குகிற சர்க்கரை தாங்க மளிகை சாமான் அது வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணிப்பேன். அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ வந்து எங்கள் ரேஷன் கார்டுக்கு வந்து 1.5 கிலோ சர்க்கரை, என் மாமியாருக்கு 1 கிலோ சர்க்கரை, மொத்தம் 2.5 கிலோ சர்க்கரை வாங்குவோம். இது இல்லாத இப்போ நான் பாப்பா பேர் இன்னும் ரேஷன் கார்டில் ஆட் பண்ணல. ஆட் பண்ணால் அவளுக்கும் ஒரு சர்க்கரை 1/2 கிலோ சர்க்கரை வரும். ஒரு ஆளுக்கு 1/2 கிலோ சர்க்கரைன்ற கணக்கீட்டில் தாங்க அந்த சர்க்கரை கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில். அதை நான் அப்ளை பண்ணி வாங்கணும், ஆட் பண்ணணும். என் பொண்ணுடைய பேர் ரேஷன் கார்டில் ஆட் பண்ணால் வாங்கணும். ஸோ நீங்களும் இதை மாதிரி ரேஷன் கார்டு வச்சுருந்தீங்கன்னா அதில் வாங்குறதே ரொம்பவே யூஸ்ஃபுல். நம்மளுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம அதுலேயும் கம்மி விலையில வாங்கிக்கலாம். அப்புறம் கடுகு, அப்புறம் இது வந்து இது சோப் பவுடரு. சோப் பவுடர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வாஷிங் மிஷினுக்கு லிக்விட் தனியாக வாங்கிப்பேன். இது வந்து சர்ஃப் அவங்களுக்கு மாமியார் அவங்க துணியெல்லாம் சோப் போட்டு அவங்க துவைப்பாங்க, அதுக்காக அவங்களுக்கு தேவையானது. இதெல்லாம் வந்து பூஜை பொருட்கள், குங்குமம், மஞ்சள், கற்பூரம் இதெல்லாம் வைக்கிற அந்த டப்பா தாங்க இது. இதில் ஆல்ரெடி உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ வாங்கினதெல்லாம் அடியில் போட்டுட்டு உள்ளே இருக்கிறத வந்து மேலே வச்சோம்னா நம்மளுக்கு எடுக்கும்போது நம்ம மேலே இருக்கிறத எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் சோப்பு இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணணும். சோப்பு இதெல்லாம் வந்து எங்கே அடுக்கிறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக காமிக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ்லாம் வந்து என்கிட்ட கிடையாதுங்க. நான் நார்மலாக இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் தாங்க நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். என் வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கண்டெய்னர், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி காசு செலவு பண்ணுறது அவருக்கு விருப்பம் கிடையாது. அவர் இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் மணின்னு சொல்லுவார். ஏன் இந்த டப்பாவில் கொட்டினா என்ன அப்படின்ற மாதிரி அவர் கேட்பார் எப்போவுமே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சரின்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேன். நான் ரொம்ப அவரை இது பண்ண மாட்டேன். ஸோ நம்ம எப்போயா வெளியே போகும்போது நமக்கு தேவையானதை நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் விட்டுருவேன். ஸோ நார்மலாக வந்து எங்கள் வீட்டில் நார்மல் இந்த மாதிரி சின்ன சின்ன டப்பா, அந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் தான் நான் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் அதெல்லாம் நான் எதுவும் யூஸ் பண்ணலை. அப்புறம் இந்த மாதிரி பெரிய ஸ்டோரேஜ் பேக்ஸில் தேவையானது உளுத்தம் பருப்பு அதெல்லாம் கொட்டிட்டேன்னா பேலன்ஸ் என்னென்ன இருக்கும் இந்த பெரிய ஸ்டோரேஜ் பாக்ஸில் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணிகிட்டே வரேன். அதே மாதிரி சின்ன பாக்ஸ்லேயும் போட்டுட்டு வர்றேன். இப்போ இதில் நான் என்ன வாங்கலைன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு வந்து நான் இந்த வாட்டி வாங்கலை. ஆல்ரெடி லாஸ்ட் மந்த் வாங்கினதே எனக்கு 1/2 கிலோ கோதுமை மாவு இருக்குது. ஸோ அதனால் நான் கோதுமை மாவு வாங்கலை இந்த வாட்டி. அது இல்லாத அம்மா வந்து கொஞ்சம் கோதுமை, முழு கோதுமை கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதம் அதை அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோதுமை வாங்கலை. அப்புறம் டீ தூள் வாங்கலை. டீ தூள் எதனால் வாங்கலை அப்படின்னா நாங்கள் ஆல்ரெடி டீ தூள் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதை உங்களுக்கு நான் டீ தூள் என்ன சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்றத இப்போ நான் இந்த வீடியோ லாஸ்ட்டில் காமிக்கிறேன். இந்த டப்பாவில் வந்து எப்போவுமே சுகர், நான் கேக்குக்காக யூஸ் பண்ணுற திங்ஸ் எப்போவுமே நான் தனியாக உள்ள ரூமில் வச்சுப்பேன். ஏன்னா இந்த சர்க்கரை எடுத்தால் டீ தூள் அந்த மாதிரி ஏதாவது போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் பூண்டுமே நான் மளிகை சாமான் கடையிலேயே வாங்கிட்டேன். இப்போ இது எல்லாமே சேர்த்தே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா 3400 ருபீஸ் மட்டும்தாங்க ஆச்சு. 5 பேருக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான பொருட்கள் நான் எல்லாமே வாங்கியிருக்கேன். இதில் வித்தவுட் நான் வாங்காத ஒரு ஐட்டம் பார்த்திங்கன்னா டீ தூள் மட்டும்தான். டீ தூள் மட்டும்தாங்க நான் வாங்கலை. இது இல்லாத வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த மூக்கடலை, கருப்பு மூக்கடலை லாஸ்ட் மந்த் வாங்கினதே இருக்குது. அதனால் நான் இந்த மந்த் எதுவுமே வாங்கலை. ஸோ இப்போ எல்லா ஐட்டம்ஸுமே நான் இதிலே கவர் பண்ணிட்டேன். இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம எங்கே வாங்கணும் அப்படின்னா நார்மல் மளிகை சாமான் கடையை விட நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன கடைங்களுக்கெல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்கள்ல, ஹோல்சேல் கடை, அங்கே வாங்குறது ரொம்பவே நல்லது. அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே நம்மளுக்கு ரேட் வந்து கம்மியாக கிடைக்கும். அது இல்லாத இந்த டீ தூள் வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்பியை விட நாங்கள் வந்து கம்மியாக தாங்க நான் இந்த டீ தூள் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த டீ தூள் வேணுன்றவங்க மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு இது எவ்வளோ ப்ரைஸ் என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.